ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோம்னா mushroom gravy பண்ண போகிறோம். அதுக்கு நான் 200 கிராம் மஷ்ரூம் நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். மசாலா ஐட்டம் உப்பு ஒரு தேவையான அளவு, 1.5 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் 2 ஸ்பூன் தனியாத்தூள், 1 ஸ்பூன் வீட்டு மிளகாத்தூள், 1 ஸ்பூன் வந்து காஷ்மீர் சில்லி பவுட்ரு. இதெல்லாம் நம்ம இப்போ இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நம்ம கூடயே கொஞ்சமாக தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மசாலாவோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் இப்போ ஒரு ஸ்பூன் வந்து தயிர் சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம தயிர் சேர்க்கும்போது நம்மளுடைய மஷ்ரூம் வந்து இன்னும் சாஃப்டாக சூப்பராக இருக்கும் கிரேவி. நான் இப்போ ஒரு பக்கம் கடாயை வச்சுருக்கேன். அதில் தேவையான கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். நான் இப்போ எண்ணெய் சூடானோடனே ஒரு 3 வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். அது வெங்காயம் வந்து வதங்கிட்டோம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. நம்ம இப்போ ஒரு 4 தக்காளி கட் பண்ணி போட்டுக்கலாம். தக்காளியை நல்லா பச்சை வாசனை போகிற மாதிரி வதக்கிக்கலாம். தக்காளி இந்த அளவுக்கு ஆயிருக்கு. நம்ம இப்போ ஒரு பூண்டு கொஞ்சம் இஞ்சி கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம இது கூட ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நம்மளுடைய வெங்காயம் தக்காளி வந்து வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயை வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. நம்ம இப்போ பட்டை, லவங்கம், கிராம்பு, ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். நம்ம இது கூடயே ஒரு 3 வெங்காயம் பொடிசாக நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நம்ம வதக்கி வச்சுருந்த தக்காளி வெங்காயம் பேஸ்ட்டை நம்ம இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிட்டோம். இப்போ நம்ம இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம அரைச்ச தக்காளி விழுதையும் பேஸ்ட்டையும் இதில் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம மசாலாட்டை சேர்த்துக்கலாம். இதே மாதிரி மஞ்சாத்தூள், கரம் மசாலா, சில்லி பவுட்ரு, தனியாத்தூள், கறி மசாலா எல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து எல்லாமே ஒரு ஒரு ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். தனியாத்தூள் மட்டும் 2 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். எனக்கு தேவையான அளவு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது ஒரு நிமிஷம் வந்து மூடி போட்டு நல்லா கொதிக்க வைக்கலாம். அந்த அளவுக்கு நம்மளுக்கு கிரேவி வந்து கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம மசாலாவில் மிக்ஸ் பண்ணி வச்ச மஷ்ரூமை இதில் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நம்மளுடைய கிரேவி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எனக்கு இந்த அளவுக்கு திக்னஸ் போதும்ன்ட்டு நான் ஆஃப் பண்ணியிருக்கேன் ஸ்டவ்வை.
இப்போ ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கழுவி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கலாம். இது வந்து சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லிக்கு, பூரிக்கு, சாதத்தோடு சாப்பிடும்போது எல்லா வெரைட்டிக்கும் சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.